இழப்பீடு வந்து எதுவுமே எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலைங்க. ஈம சடங்குக்கு கூட யாருமே எதுவுமே கொடுக்கல. அந்த இன்ஜினியர் கூட கொடுக்கல. நாங்களே எல்லாம் பார்த்து பண்ணிட்டு முடிச்சிட்டோங்க. அப்புறம் சங்கத்து மூலிமா இவரை வந்து கேட்க வந்து இவர் தாங்க இங்கே வந்து கூப்பிட்டு வந்தாருங்க. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்றுங்க. பையன் மேரேஜே அவன் தனியாக இருக்கிறானுங்க. எங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லி இந்த 10-9 வருஷமாக எங்கள் கூட தாங்க இருக்காங்க. அவர் தாங்க சம்பாரித்து போட்டுட்டு இருந்தார்.
காரமடை அரசு பள்ளியில் கட்டிடம் பணியின் போது சாரம் சரிந்து விபத்துக்குள்ளான மோகன்ராஜ் என்ற கட்டிட தொழிலாளியின் குடும்பம் இன்று நீதிக்காக kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டது. கடந்த டிசம்பர் மாதம் நடந்த இந்த விபத்தில் உயிரிழந்த மோகன்ராஜின் மனைவி ராஜேஸ்வரி தன் கணவனின் மரணத்திற்கு இழப்பீடு வழங்காமல் இருக்கும் ஒப்பந்ததாரர் சேகர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். பரம்பரை தொழிலாளியான மோகன்ராஜின் குடும்பம் தற்போது கடும் பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. கணவரை பிரிந்த மகளும் பேரனும் ராஜேஸ்வரியுடன் வசித்து வரும் நிலையில் குடும்பத்தின் ஒரே ஆதரவாக இருந்த மோகன்ராஜின் இழப்பு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பேர் ராஜேஸ்வரிங்க. நாங்கள் மேட்டுப்பாளையம் சிக்கதாசம்பாளையம் கிராமத்துலேருந்து வரோங்க, சேரன் நகர்லேருந்து. எங்கள் வீட்டுக்கார் போன மாதம் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி கட்டட வேலைக்கு போனாருங்க. போயிட்டு அங்கே கீழே விழுந்து இறந்துட்டாருங்க. இன்ஜினியர் வந்து அவர் வந்து வந்து சொன்னார், வீடு தேடி கொண்டு வந்து எங்களை சொன்னார், உங்கள் வீட்டுக்கார் கீழே விழுந்துட்டாருமா கட்டடத்தில், இந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் பார்க்கும்போது இறந்துட்டாங்க. அப்புறம் டாக்டர் இது பண்ணி பார்த்துட்டு அவர் இறந்துட்டாருமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்துட்டு நாங்கள் இது வீட்டுக்கு கொண்டு வந்து இது பண்ணிட்டாங்க. இன்ஜினியர் வந்து அவர் எதுவுமே மறுபடியும் சொன்னதோடு சரிங்க, மறுபடியும் அவர் வந்து எதுவுமே பார்க்கல, எந்த உதவியும் பண்ணலை. இல்லைங்க, எதுவுமே சொல்லலைங்க.
இல்ல, எதுவும் எந்த இழப்பீடும் குடுக்கல.
ஸ்கூலில் நடுவுர் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க வேலை செஞ்சார். செஞ்சுட்டு அவர் எதுவுமே அந்த இன்ஜினியர் தான் கூட்டிகிட்டு போனார். இறந்த பிறகு அவர் வந்து எதுவுமே கண்டுக்கலைங்க.
இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. மேட்டுப்பாளையம் ஆட்டோவில் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே போகும்போது அங்கே சேர்த்திட்டு தாங்க எங்களை வீடு தேடி கொண்டு வந்து சொன்னாங்க, மாதிரி நாங்கள் சேர்த்திருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு. அதோடு சரிங்க. மறுபடியும் அவங்க வந்து ஃபோன் பண்ணி கூட பேசலை. நாங்கள் ஃபோன் பண்ணாலும் அவர் எடுக்க மாட்டேங்கிறாருங்க. எதுவுமே யாருமே எந்த எதுவுமே பண்ணலைங்க. இருக்காருங்க. அவர் 20 வயசுலேருந்து வேலை செய்கிறாருங்க. ரினியூவலெல்லாம் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அவங்க சங்கத்துலேருந்து யாரும் வரலைங்க. நாங்களாக இவரை தேடி போய் சொன்னாங்க. இழப்பீடு வந்து எதுவுமே எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலைங்க. ஈம சடங்குக்கு கூட யாருமே எதுவுமே கொடுக்கல. அந்த இன்ஜினியர் கூட கொடுக்கல. நாங்களே எல்லாம் பார்த்து பண்ணிட்டு முடிச்சிட்டோங்க. அப்புறம் சங்கத்து மூலிமா இவரை வந்து கேட்க வந்து இவர் தாங்க இங்கே வந்து கூப்பிட்டு வந்தாருங்க. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்றுங்க. பையன் மேரேஜே அவன் தனியாக இருக்கிறானுங்க. எங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லி இந்த 10-9 வருஷமாக எங்கள் கூட தாங்க இருக்காங்க. அவர் தாங்க சம்பாரித்து போட்டுட்டு இருந்தார். சங்கத்துக்கு அனுப்பியிருக்கோம், அங்கே வந்து கேட்டு நாங்கள் சொல்கிறோம், அடுத்த வாரம் நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க.